முதல்ல dharmendrapradhan போன்ற ஒன்றிய அமைச்சர்கள் ஆங்கிலம் படிக்கணும். ஆங்கிலம் படிச்சாதான் இந்த புதிய கல்விக் கொள்கைக்கான டிராஃப்ட் வரைவு இருக்குல்ல, அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறத அவங்க படிச்சு தெரிஞ்சுக்க முடியும். இல்லைன்னா ஹிந்திலையாவது டிரான்ஸ்லேட் பண்ணி அதுல என்ன சொல்லியிருக்காங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். புதிய கல்விக் கொள்கை என்பது வெறுமனே மும்மொழி கொள்கையை மட்டும் வலியுறுத்துவது அல்ல. அப்படி மும்மொழி கொள்கையை மட்டும் வலியுறுத்துவதாக இருந்தா இவங்க சொல்ற வாதத்தை ஒரு வகையில ஏற்கலாம். ஆனா அதுவுமே ஏற்புடைய வாதமான்ற கேள்வி இருக்கு. இந்தி கான சபாக்கள் இன்னமும் இயங்கி கொண்டுதான் இருக்கின்றன. இந்தி பாடம் கற்றுத்தருகிற பள்ளிகள் இன்னமும் இயங்கி கொண்டுதான் இருக்கின்றன. இன்னும் ஒருபடி நான் மேலே சென்று சொல்றேனே, இந்திக்கும் உருதுக்கும் பெரிய வேறுபாடுகள் இருக்கிறதா என்ன? உருது மொழியை அரசு பள்ளிகளில் இன்றைக்கும் பயிற்றுவித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்தி மொழியும் தேவைப்பட்டால் சேர்த்துக் கொள்ளலாம், அதுல ஒன்றும் ஆட்சேபனையே கிடையாது. இன்னொன்னு, இந்திக்கு எதிரானவர்கள் போன்ற ஒரு தோற்றத்தை தொடர்ந்து உருவாக்குறது இருக்குல்ல, அது திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதும் தமிழ்நாட்டு அரசியலின் மீதும் அமிலம் பாய்ச்சுகிற வேலைன்னு தான் நான் பார்க்கிறேன்.